நாளைக்கு Siragadikka Aasai எபிசோட்ல நைட்டு மீனா தூங்காம இருக்கத முத்து பார்க்குறாரு. என்ன பிரச்சனை மீனா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தூங்குங்க, நான் கொஞ்சம் நேரத்தில் தூங்கிடுவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடுத்த நாள் மனோஜ் கோட் போட்டுட்டு கிளம்பிட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாரும் அவரை பார்த்து கலாய்க்கிறாங்க. ஹோட்டலுக்கு சர்வர் வேலைக்கு போறியா அப்படின்னு முத்து கலாய்க்கிறாரு. ரோஹிணி உடனே வழக்கம் போல, ஏன் முத்து கோட் வேற எந்த வேலைக்குமே போட மாட்டாங்களா, எதுக்கு இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவுக்கு கோவம் வந்து, ஏன் அவர் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு முறைக்கிறதையும், அதுக்கு ரோஹிணி பயந்து அமைதியாகிறதையும் முத்து நோட் பண்றாரு. முத்து சவாரிக்கு போற வழியில ரோஹிணி அம்மாவை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் எதர்ச்சியா போய் அவங்கள்ட்ட பேசுறப்போ, ரோஹிணி வாழ்க்கையை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு நினைச்ச அவங்க அம்மா முத்துட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சு முத்துட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆனா முத்து இதை மறைச்சு வைக்கிறது ரொம்ப தப்பு, இப்பவே இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. முத்து கோவமா வீட்டுக்கு வந்ததும், மீனா நீ ஏன் இப்படி இருக்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா அப்படியே ஷாக் ஆகி பார்க்க எல்லா உண்மையையும் சொல்ல வராரு. மீனா அவரை தடுக்க ட்ரை பண்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரோஹிணி தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் குழப்பத்தோட ரோஹிணியை பார்க்குறாங்க. எல்லாரும் ரோஹிணிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதோட நாளைய எபிசோட் முடியுது. முத்து உண்மையை சொல்லுவாரா இல்லை மீனா அவரை தடுத்து சொல்ல விடாம பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.